பஸ் ஸ்டாண்ட் Chavakachcheri இருக்குது. Chavakachcheri யில் இப்படி முதல் தோட்டம் இருந்து கொண்டு யாரும் படித்தாங்க கமெண்ட் பண்ணுங்க. பாலாக்கு அரிய வைத்தியசாலை ஒன்று இருக்குது. இருக்கு பரிசுகள் எல்லாம் ஆஃபர்கள் போட்டுருக்காங்க. ஒரு இப்படி செட்டப் இல்லை, முன்னுக்கு பல கடைகள் இல்லை. இப்போ இந்தியாவில் வந்தோம்னா அதுக்கு பக்கத்துலேயே இப்படி பெரிய பிரம்மாண்டமாக ஒன்று கட்டி அதுக்காக இப்பெல்லாம் கொண்டாடினது தான். இப்போ எக்ஸாம் நடந்தபடி எவ்வளோ போகுது. அப்படியே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. ரயில் நிற்கிறாங்க ஒன்று. இதான அந்த கோயில் தான். இதில் தென்மராட்சி கிளை மண்டபம் இங்கே இருக்கு. நகராட்சி மண்டபம் இந்த பக்கம் அப்படியே பிரிச்சிருக்காங்க. மாட்டு இறைச்சி கடை, ஆட்டு இறைச்சி கடை, கோழி இறைச்சி கடை இன்னும் ஒன்று ஒன்றா பிரிச்சுருக்காங்க. வணக்கம். நாங்கள் எங்கே போக போகிறோம்னா Chavakachcheri யை சுற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ மழை காரணமாக இப்போ எப்படி நிலையில் காணப்படுது Chavakachcheri என்று அது பார்க்குற போ இப்போ விடைக்கிட்டுனா அதுக்குள்ள மழை வந்துட்டு ஸோ நின்றுட்டு கொஞ்சம் தலை போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இவ்வாறாக கண்டு மாடுங்க. Chavakachcheri யில் இருக்கிற கோயில்கள், பெரிய ஸ்கூல்கள் எல்லாத்தையும் காட்ட போகிறேன். இப்போ முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, நீங்கள் படிக்க எப்படி எப்படி இருந்தது, இப்போ என்னென்ன மாற்றங்கள், முன் முகப்பு தோட்டங்கள் உள்ளுக்க போகல, இப்போ எக்ஸாம் நடந்திருக்க உள்ளுக்க போகல, அப்போ வெளித்தோட்டங்கள் எப்படி இருக்குது, முதல்ல நீங்கள் இருந்த மாதிரி இவங்க நீங்கள் படிச்சிருந்தா அந்த ஸ்கூல் முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாம் கொமெண்ட்டில் போடுங்க. இப்போ போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் எப்படி வெயில் இருக்குன்ட்டு இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு முதல்ல தான் மழை பெஞ்சது. இப்போ வெயிலும் இருக்குது, மழையும் பெய்யுது. மழை தொடங்கிட்டு திருப்பி இப்போ காட்ட போகிறோம் ரோட்டில் ஒரு இடம். இப்போ எந்த ரோடால் போய் கொண்டிருக்கோம்னா நாங்கள் டச் ரோடுன்னு சொல்லுவோம். அப்போ காலத்தில் வச்ச டச் ரோடு அவங்க வச்ச பேர்லேயே இப்போ போய் கொண்டிருக்கோம். இப்போ இந்த ரோடு எப்படி முதல்லாம் காப்பெட்டு இல்லை, இப்போ காப்பெட்டு போட்டவங்க. இதில் சரி ஐங்கரன் மணிமண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. அப்போ இருந்து நான் பிறந்ததுலேருந்து இந்த மண்டபம் இருக்குது. இதுக்கு எதிரியே இப்போ புதிய கடை வந்திருக்கான். இதுக்காக இதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. காட்டும் இப்படி மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. ஆ தூண்டில் ஒன்று போட்டிருக்கேன். அது உள்ள பிடிக்காது, தூண்டில் ஒழுகுறாங்க, ஒன்பது கொண்டு வந்து மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. இப்படி நாலஞ்சு படி ரெண்டு மீன் பிடிச்சி வந்துட்டாங்க. இப்போ ஸ்கூல் லீவு தானே, இப்போ சும்மா ஃபன்னாக வந்து மீன் பிடிச்சி வந்துட்டுருக்காங்க.
அப்படி நாங்கள் அடுத்தடுத்து போவோம். இது இப்படி நிரம்பி போயெல்லாம் காணிகள் எல்லாம் தண்ணி எவ்வளோ நிரம்பி போய் வழி வேண்டி அதுக்கு மீன் பிடிக்கலாம். சும்மா வந்து உங்களோட வயல்கள் இருக்குமே, நீங்கள் அங்கே போவோமா. சுகாதார வைத்திய பணிமனை இருக்குது. இல்லை இதில் பழனி ஆண்டவர் கோயில் முதல்ல இப்படி தான் இருந்தோன்னா தெரியா, இப்போ அந்த தான் இப்படி இருக்குது. இப்போ எந்த ரோட்டால் போகணும்? ஏஜிஎஸ் ரோட். எவ்வளோ பெரிய கட்டுறாங்க எல்லாம் வந்து வந்துருக்கோம். இந்த ரோடு பல் வைத்திய வைத்தியசாலை ஒன்று இருக்குது. இதுதான் தென்மராட்சி பிரதேச செயலாம். இப்படியே வந்தோன்னா இந்த மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இதில் ரவிராஜின் சிலை இருக்குது. அதில் சலோன் வாங்கியிருக்கு. அவ்வளோ அது டெவலப் ஆகிருக்கு. இதெல்லாம் முதல்ல இல்லை. இதில் கூட்டுறவு சங்கம் இங்கே எல்லாம் விலை குறைவாக உணவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ என்ன வெயிலாக இருக்குன்னு, என்ன மாதிரி மழை பெய்யுது, இப்போ என்ன மாதிரி வெயிலாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே இதில் தேசிய சேமிப்பு வங்கி இருக்குது. இல்லை ஹோல்சேல் போட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே விலை குறைவாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக. அப்படி இங்கே பார்த்தோம்னா இதில் பெட்ரோல் சைட் இருக்குது. இல்லை பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இப்போ நட்ட வரப்போது தானே கிறிஸ்மஸ். ஸோ எல்லாம் இலவச பரிசுகள் எல்லாம் ஆஃபர்கள் போட்டுருக்காங்க. ஒரு சிங்கர், சாம்சங் எல்லா கடையில். இதில் விஎம்கே ஜுவல்லரிஸ் இப்படி முதல் இருந்தது ஐயா. இதில் சூப்பர் மார்க்கெட் வந்துருக்கு. பூமாரி மண்டபம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெருசாக இருந்தது. இப்போ கிட்ட ரீசனாக கட்டப்பட்டது. இப்படி பார்த்துட்டு நாங்கள் இப்போ எங்கே பார்ப்போம்னா இதுதான் Chavakachcheri சண்டை மெயின் டவுன்னு சொல்லுவாங்க. என்ன வெயில் இருக்குன்னு போய் பார்ப்போம். உள்ளுக்கு டவுன் பஸ் ஸ்டாண்டு முன்னாலேயே துபாய் காலேஜ் இருக்குது. இதுதான் bus stand, Chavakachcheri bus stand. இப்படி இருக்கு. முதல்ல இப்படி இல்லை, இப்போ தான் கட்டினோம் அப்படி. அதே மாதிரி புதுசாக தரிப்பிடமும் கட்டப்பட்டு முச்சங்க வந்துட்டு இதுதான் உள்ளுக்கு நாங்கள் சந்தைக்குள்ளே போப்போம். இப்போ சைக்கிள் ஓட்டிட்டு அப்படி இருக்குன்னு சந்தை. சைக்கிள் ஓட்டுற தரிப்பிடம். நான் ஒரு இடம் பார்க்கல. இப்படி தரிப்பிடம் நல்லா சேஃப்டியாக இருக்குது. பத்து ரூபா இருபது ரூபா சைக்கிள் ஓட்டுறது. சைக்கிள் விடுற ஃப்ரீ, பைக் விடுறதுக்கு இருபது ரூபா பத்து ரூபா தான். அதுதான் கடை எப்படி இருக்குன்னு. இதுதான் இப்போ புதுசாக. முதல் இப்படி செட்டப் இல்லை, முன்னுக்கு பல கடைகள் இல்லை, பின்னுக்கு தான் சைட்லாம் பல கடைகள் வந்து. இப்போ முன்னுக்கு ஒரே ச பழக்கடைகள் கொண்டு வந்து பின்னுக்கு ஃபுல்லாகவே உடுப்பு கடையில் தான் தெரியும்.
இப்போ இந்தியா ஃபுல்லாகவே இந்த பிளாஸ்டிக் சாமான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். இந்தியாவில் அப்படியே பழங்கள் எல்லாம் வாங்கி செல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ ஒரு செக்ஷனாக பிரிச்சு நம்ம பழக்கடை எல்லாம் சேர்ந்துருந்து எல்லாம் சேர்ந்துருந்து இப்போ ஒன்று ஒன்றா பிரிச்சிருக்காங்க. இந்தியாவில் இந்தியாவில் ஃபுல்லாகவே ஆடையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக குறைவாக இதுதான் பேமெண்ட் சொல்லுவாங்க. இது இவ்வளோ பெருசாக இதுக்கு இப்போ திருநெல்வேலி யாழ்ப்பாண சந்தையை விட எல்லாத்தையும் பெரிய சந்தையை விட இப்போ இதுதான் பெரிய சந்தையாக இங்கே கருதப்படுது. Chavakachcheri சந்தை அவ்வளோத்துக்கு டெவலப் ஆகிருப்பேன். இதுதான் மரக்கறி சந்தை. முதல்ல அங்கே பார்த்துனீங்களானே அது பேமெண்ட் பழக்கடைகள் அது இங்கே வந்தோடனே அதுக்கு பக்கத்துலேயே இப்படி பெரிய பிரம்மாண்டமாக ஒன்று கட்டி அதுக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. எல்லா இடம் சார்ஜர் லைட் வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு நகரசபையால் தான். இப்போ எல்லாரும் வந்து மழை விட்டு இப்போ இப்போ வாங்கின்னு சொல்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கேன். இதில் புதுசாக ஒரு கடை கட்டியிருக்காங்க. அதில் புதுசாக இப்போ கட்டி இப்போ தான் திறந்து விடப்படும். அதுக்குள்ளேயும் உடுப்பு கடைகள் எல்லா கடைகளும் இருக்குது. ஆனால் பல கடைகள் இல்லை. அங்கால பார்த்தோன்னா அப்படியே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா தேங்காய் கடை. அங்கே நீங்கள் தேங்காயை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே போனோம்னா தான் ரூபா காலேஜ் முன்னுக்கே இருக்குது. இது நூற்றி ஐம்பது ஆண்டு விழாவை இப்போ கிட்ட எல்லாம் கொண்டாடினது தான். இப்போ எட்டாம் நடந்தபடி எவ்வளோ போயிடாது. இப்போ இங்கே கணக்கு ஸ்போர்ட்ஸ் கொண்டு வந்துடுவாங்க. நான் படிக்க வைக்கலாம் கணக்கு ஸ்போர்ட்ஸ் கொண்டு வந்தவங்க, பாஸ்கெட் பால் எல்லாம் கொண்டு வந்தவங்க. இது அப்படியே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இதில் ஒரு தேவாலயம் ஒன்று இருக்காங்க. இந்தியாவில் பக்கம் பார்த்தோம்னா இங்கே நீதிமன்றம் இருக்குது, Chavakachcheri நீதிமன்றம். இதான் பொன்புலா மன்றம். ஆனால் இது வேறு நகரசபையாக்குறாங்க. ஆனால் தற்போது இயங்குறது அது கவலையாக இருக்குது. இதுதான் பிஓசி பேங்கு. அப்படியே இந்தியாவில் இந்தியாவில் போனால் எங்களோட புகையிரத நிலையத்துக்கு போகலாம். அதில் போடுறது Chavakachcheri புகையிரத நிலைய வீதி. அப்படியே போனோம்டா இதுதான் railway station, Chavakachcheri railway station. அங்கே ரயில் நிற்கிறாங்க உண்டு. அப்படியே இங்கே நாங்கள் இங்கே அது அப்படியே சரி. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு ஆ நான் கேள்விப்பட்டே ஒரு பழைய சிவன் கோயில் இருக்குது. அதை பார்க்க தான் போய் கொண்டிருக்கேன் இப்போ. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ரிபோ காலேஜ்னால் நான் வந்து பார்க்கணும். ரிபோ காலேஜாலாம் வந்து பார்க்கணும். ரிபோ கல்லூரி அதில் இருக்குது. அதுலேருந்து இங்கே ஒவ்வொரு தேருக்கும் கூட்டிகிட்டு வரோம். ஏன்னா தேருக்கு புதுசு விடுமுறை இப்போ வந்து வட்டியெல்லாம் காட்டி இதை சுற்றுறதான் வேலை. இப்போ பெருசாக வாரம் இல்லை. இப்போ பெருசாக அதுக்கு ஈடுபாடும் இல்லை. கோயிலில் கொடிகள் இப்போ ஈடுபாடும் குறைஞ்சிட்டு. இதான அந்த கோயில் தான். இதுக்கு பக்கத்து இன்னொரு கோயிலும் இருக்குது, தாண்டோீஸ்வரர் சிவன்.
இதில் தென்மராட்சி கிளை மண்டபம் இங்கே இருக்குது. எல்லா இடம் தண்ணி இருக்கிறத நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதுதான் பொது நூலகம். இப்போ நூலகம் பயன்ப இதுதான் Chavakachcheri பொது நூலகம். நகராட்சி மன்றம் இந்த பக்கம் அப்படியே போனோம்னா நூலகம் இப்போ பயன்படுத்துகிறாங்களோ தெரியல. இந்த இப்போ இல்லை அங்கே Chavakachcheri பொது நூலகம் ஒன்று போட்டுருக்கு. அப்படியே நாங்கள் இங்கே எங்கே போக போகிறோம்டா, அப்படியே போனால் மீன் சந்தையம் பார்த்துட்டு அப்படியே கேஎஃப்சி இருக்குது, ரேஸ் காலேஜ் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டை பின் ரோடு அப்படி சைட்டால் வர்ற ரோடு தான். இப்படி வந்து நாங்கள் இப்போ அதில் அதில் என்ன இருக்குன்றது தென்மராட்சியின் நகரசபைன்ற கிரவுண்ட் அங்கே இதில் போட்டுருக்கு. இப்படி இப்போ இந்த பக்கம் போனால் யாழ்ப்பாணம், இப்படி போனால் கச்சை, அப்படி போனால் வவுனியாண்டு கிரவுண்டை வடிவாக பார்க்கலாம். இப்போ மீள் சீரமைச்சு புதுசாக திறக்கப்பட்டு மெச்செல்லாம் நடந்தது. மீன் சந்தை பாருங்க. இப்போ புதுசாக கட்டி வச்சு புதுசாக திறந்துருக்காங்க. எவ்வளோ பேர் இங்கே நிற்கக்கூடியதாக இருக்குது. ஒன்று ஒன்றா பிரிச்சுருக்காங்க. மாட்டு இறைச்சி கடை, ஆட்டு இறைச்சி கடை, கோழி இறைச்சி கடைன்னு ஒன்று ஒன்றா பிரிச்சுருக்காங்க. ஒவ்வொரு இங்காலும் மீன் சந்தை தான். மீன் போட்டு விற்கக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க.
இதுதான் யாழ் days college Chavakachcheri, Chavakachcheri days college, Chavakachcheri மகளிர் வேண்டும். இது இப்படி தான் முதல் தோட்டம் இருந்தோண்டு யாரும் படித்தாங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் பாலா தியேட்டர் வந்து Chavakachcheri யில் இருக்க ஒரே ஒரு தியேட்டர். இவ்வளோ பெரிய கடை ஒன்று இருக்குது. இதில் படம் அடிக்கொண்டு பாலா தியேட்டர் அரியன் விஷ்ணு சார். இந்த பாட்கந்தர் ரோடு இது போய் மெயின் ரோடில் இருக்கு. இப்படியே வந்தவொடனே இதில் வேறு அஞ்சல் அலுவலகம் இருக்குது. Chavakachcheri யில் மெயின் ரோடு பக்கத்தே இருக்குது. ஆ இப்போ புதுசாக அந்த வாகன ஷோரூமுக்கு புதுசாக வாகனங்கள் வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. இந்த உராக்கையில் எனக்கு கடை ஓப்பன் ஆகலை, அது வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.